கனவோடு வலம் வந்தவன் நெற்பயிர்களில் ஒளித்து இருக்கும் மணிகளாய் இன்று வரை எங்கிருந்தான் என்று தெரியாது. தன் சிந்தனைகளை, கற்பனைகளை, எண்ணங்களை எல்லாம் மூட்டை கட்டி போட்டுவிட்டு மக்களுக்காக, மக்களில் ஒருவனாக, மக்களோடு மக்களாக 200 நாட்கள் கடந்தும் உடலை வருத்தி உணர்வுகளை எல்லாம் ஒருபுறம் ஒரு மூட்டைக்குள் கட்டி ஓரமா காயப்போட்டு விட்டு அர்ஜுனனின் வில்லோடு புறப்பட்டு இருக்கிறான் என்று எமக்கான தலைவன் வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நாள் வந்தது. தன் பெரும் படையோடு மக்கள் நாயகனாக வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான். புற்றுக்குள்ளிருந்து கிளப்பும் இந்து ஐந்துக்கள் போல எதிரிகளின் விஷ பாய்ச்சல்களை எல்லாம் தாக்கி அழித்தவாறு மக்களின் நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறான். வெற்றிக்கான நேரம் கனிந்து விட்டது. நம் இன மக்களே, உறங்கிக் கிடந்தது போதும். நித்திரை விட்டு எழும்போது உங்கள் கண்களில் தெரிகிறது ஊசி செலுத்தும் அந்த கருவியை எடுத்து பரவி கிடக்கும் கிருமிகளை அழிக்க நீங்கள் தயாராகுங்கள். அர்ஜுனாவின் வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாத தமிழ் பேசும் தமிழின துரோகிகள் அர்ஜுனாவை கருவறுக்க திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியலை அறியாதவர்கள் வைத்தியருக்கே ஊசி போட முனையும் பைத்தியங்கள் நீங்கள். அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விடாது தங்கள் வஞ்சக போக்கை தீர்க்க நினைக்கிறார்கள். கௌசல்யாவும் ஒரு பெண் தான் என்று நினைக்காத நெஞ்சங்கள் பல பெண்ணை வைத்து நாகரிகமில்லா வஞ்சகம் செய்ய நினைக்கிறான் வைத்தியன். படித்தவனின் கைப்பொம்மையாக தமிழில் புலமை பெற்ற தமிழனே ஏற்றுக்கொள்ளாத தமிழன். மைந்தா, உன்னை ஒன்று கேட்கிறேன், நன்றாக கவிதை எழுதுவாய். அடுக்கு மொழியில் உன் பேச்சை நானும் ரசித்திருக்கிறேன். அதில் ஒரு சுவை இருக்கும். நன்றாக கிண்டல் அடிப்பாய், தமிழர்கள் பண்பாட்டை புலம்பிக் கொட்டுவாய், தமிழே என் உயிர் என்று மூச்சை விடுவாய். ஆனால் உன் குணத்தில் எந்த சுவையும் இல்லையே. உனக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன் கேள். ஒரு தடவை நீ சென்று மான தமிழர்களின் ரத்தம் கலந்த அந்த உப்பு காற்றை சுவாசித்துக் கொள். அந்த உப்பளக்காற்று தமிழர் பண்பாட்டை கற்றுத்தரும். சோற்றிலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து சாப்பிடு. தமிழர் பண்புகளை நீடி டிக்டாக்கில் விற்காதே. உன் தமிழ் உணர்வு எல்லாம் இணையத்தில் தானா? தெரியாமல் கேட்கிறேன். கவிதை எழுத தெரிந்த உனக்கு தமிழர் பண்பு தெரியாதா? உனக்கு கவிஞர் என்ற பட்டம் எதற்கு? பாவிகளா, என் தமிழினத்தை நீங்கள் விற்று பிழைக்கிறீர்கள். பெண்கள் வரலாறு படைத்த பூமியடா இது. ஏதுமறியா பெண்களை உன் கைப்பொம்மையாக்கி நம் இனத்துக்கு செய்யும் துரோகங்கள் பெண்களாலேயே அழிக்கப்படும் என்பதை மறவாதே. பெண்களை வைத்து சாராய கடை நடத்தும் நீதியரசரின் கைப்புள்ளையா நீ? நானும் உன் ரசிகன்தான். உன் பேச்சில் சுவை இருக்கும், உன் குணத்தில் சுவை இல்லை. உன் மானை பக்குவமாக வைத்துக்கொள். அர்ச்சுனனின் அம்பு வரும் காலம் வந்துவிட்டது. தமிழர் படையொன்று அணிவகுக்க தொடங்கிவிட்டது. நான் நின்று சொல்கிறேன், நீங்கள் தடம் தெரியாமல் அழிக்கப்படுவீர்கள்.
எம் இனத்தை அழிக்க எதிரிகளோடு கூட்டிச் சென்ற கூட்டத்தோடு அன்று சைக்கிளில் பயணம் செய்தவனோடு எல்லாம் நீயும் கூட்டிச் சேர்ந்தாயா? புலித்தோல் போர்த்த நாயாக பயணம் செய்யலாம். ஆனால் நீ செய்யும் துரோகங்கள் மக்களை விட்டு என்றும் போகாது. நட்பாசைகள் எல்லாம் பொய்த்து போகும். அர்ச்சுனன் அம்பு என்றும் குறி தவறாது வீழ்த்தப்படுவீர்கள். நெறி தவறாது அர்ச்சுனன் வெல்வான், இது உறுதி. உன் கனவை கலைத்து நீ மீண்டும் தும்புத்தடியை கையில் எடு, அது உனக்கு சோறு போடும். உண்மையை பொய்யென்றும் பொய்யை உண்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லும் தொழிலே உன்னை அழித்துவிடும். நானும் உன் ரசிகன்தான், ஆனால் உன் தமிழில் சுவை இருக்கும், குணத்தில் சுவை இல்லை. அன்புடன் வைத்தியரின் ரசிகன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக சிறப்பு. ஒவ்வொருத்தரா கதைப்போம், ஒவ்வொருத்தரா சொல்லுவோம். மிக சிறப்பு நெப்போலியன்.
சூப்பரா இருக்கு.
நன்றி அண்ணா.
மிக சிறப்பு நெப்போலியன். நாங்கள் எங்களோட கருத்துக்களை எல்லாரும் சொல்லுவினோம். இன்னொரு தடவை இதை வடிவா சொல்லுங்கள், ஆணித்தரமா இன்னும் முறுக்கி சொல்லுங்கள், இன்னொரு தடவை கேட்க வேண்டியிருக்கும்.
சூப்பர்.
ஒவ்வொருத்தரா கருத்தை சொல்லுங்கள் ப்ளீஸ். மலரக்கா முதல்.
என் கவிதை படித்து விட்ட கவிதை வில்லெடுத்து சொல்லாடல் பொழியும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக கவிதை படித்துவிட்ட நந்தீஸ்வரா, நீ என்றும் நீ பெரிது நான் பெரிது என்றில்லாமல் என்றும் தோளோடு தோள் நின்று உழைக்க வாழ்த்துக்கள்.
எப்பவும் இருக்கும்.
நான்
நல்ல சொற்கள், நெப்போலியன்னா, நல்ல கருத்துக்கள் ஆணித்தரமா ஒவ்வொரு நெஞ்சிலையும் பொறிக்கிற மாதிரி சொல்லிக்கிங்க. இப்படியே எழுதுங்கோ கவிதைகள், இப்படியே ஒவ்வொரு நாளும் வாசிங்கோ, அதை யூடியூப்ல போட்டு பரப்புவோம்.
நெப்போலியன்னா, அடி தூள், செம்மையா இருக்குது, சூப்பரா இருக்குது, கேட்க நல்லா இருந்துச்சு.
வணக்கம்.
இவ்வளவு நேரத்துல இதை கொஞ்சம் கேட்க இனிமையா இருந்தது, சூப்பரா இருந்துச்சுண்ணா. வாழ்த்துக்கள். இது மாதிரி பல கவிதைகளை எழுதி எங்களோட தளத்துல வந்து நீங்க நிறைய சொல்லணும், நிறைய அறிவிப்பு செய்யணும். அந்த இதற்காக நாங்க எதிர்பார்க்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி, வாங்கோ. அடுத்து பானு, தங்கச்சி பானு, ஒரு பாட்டு ஒன்று படிப்போமா?
பொறுங்க, பொறுங்க, பானு.
பானு. சொல்ல விட்டுட்டு அக்கா, எல்லாரையும் அவர் கருத்தை
பொறுங்க. பானு,
நெப்போலியன், வணக்கம்.
எல்லாரும் கருத்தை சொல்லட்டும், பொறுங்க.
சாரி.
நெப்போலியன் கவிதைக்கு நான் அடிமை.
வாவ்.
நிச்சயமா.
பானு, எப்படி இந்த கவிதை பிடிச்சதா?
நான் சொல்றதுக்கு உண்மையா சூப்பரா இருந்தது. நல்லா இருக்கு.
நெப்போலியன், யா.
ஜெசிந்தா.
ஜெசிந்தா அக்கா சொல்லுங்க.
ஓ,
நான் கீழே இறங்குறேன், யாரும் கீழே இருந்து மேலே இருந்து
இல்ல, இல்ல, நாகேஸ்வரி அக்கா, நாகேஸ்வரி அக்கா, நாகேஸ்வரி அக்கா, இல்ல, இல்ல, நீங்க நில்லுங்க. இப்ப பொது அறிவு கொஞ்சம் ஒரு 15 நிமிஷம், ஒரு 30 நிமிஷம் கதைச்சிட்டு போயிருவோம். ஐயோ, போயிடாதீங்க விட்டுட்டு.
உங்களோட கவிதைக்கு வாழ்த்துக்கள்லாம். மிக சிறப்பாக சொன்னீங்க.
நன்றி, நன்றி அக்கா, நன்றி.